நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாசம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாசம் தொடங்கும் போதே வந்து உங்க ராசியில செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும். செவ்வாய் உங்க ராசியில ஒரு நட்பு கிரகம் வந்து அமரும் போது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். இந்த மாசம் வந்து உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே ரொம்ப முழுமையாக ஈடுபாடோடு இருந்து ஒரு காரியத்தை நீங்க செஞ்சு முடிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாதம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மெயினா வந்து இந்த அஷ்டம சனி இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளையும் சனி பகவான் உங்களுக்கு தராது. காரணம் வந்து உங்க ராசியில செவ்வாய் பகவான் வலுவாக இருக்கிறதுனால. ஒரு நட்பு கிரகம் வலுவாக இருக்கும்போது இன்னொரு பாவ கிரகத்தினுடைய பலன் கொஞ்சம் குறையத்தான் செய்யும். இருந்தாலும் அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லதுதான். ஏழாம் வீட்டுல ராகு பகவான் இருக்குது. அதை பத்தியும் நீங்க எந்த கவலையும் வேண்டியதில்லை. ஏன்னா வந்து ஏழில் இருக்கிற ராகுவை குரு பார்வையோட தான் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாகத்தான் இருக்கும். உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டுல பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல ஒரு தொழிலில் ஒரு மேன்மையை கொடுக்கும், நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். தந்தை மூலியமாக நல்ல வருமானத்தையும் தந்தையுடைய சப்போர்ட்டும் தந்தை சொந்தங்களுடைய உறவுகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பதினொன்னாம் வீட்டுல மூணு சுபர்க சுபகிரகங்கள் இருக்கிறதுனால எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு லாபத்தை தரும். தொழில் வந்து ஒண்ணுக்கு மேற்பட்ட தொழில்கள் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி வேலைக்கு போறது, ஒரு வேலையை செஞ்சுட்டு இன்னொன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே அதிகரிக்கும். அதுக்கான வேலைகளையும் நீங்க ஈடுபட்டு அதுல நீங்க வந்து வெற்றியும் காண்பீங்க. பதினொன்னாம் வீட்டுல மூணு கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குரு, புதன், சூரியன். உங்க ராசிநாதனே வந்து லாபஸ்தானத்துல குருவோட சேர்ந்து நிக்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி குரு பகவான் அஞ்சாம் வீட்டை பார்க்கறனாட்டி உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு, அவங்களுடைய ஆரோக்கியம் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே சமயம் குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாமே குழந்தை கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அஞ்சாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால. ஆக எல்லா கிரகங்களுமே ஒரு நல்ல நிலையில தான் சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. இதுல ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறது மட்டும்தான். அதனால ஒரு பெரிய முதல் போடுறதோ இல்லை வந்து தெரியாத ஒண்ணை செய்யறதோ அதை மட்டும் நீங்க தவிர்த்துக்கிட்டு வந்தாலே போதும். தெரிஞ்சதை செய்யுங்க, உங்களுக்கு பழக்கப்பட்டதை செய்யுங்க. அதுல நீங்க எவ்வளவு வேணாலும் முதலீடு போடலாம், அதுல எந்த தப்புமே இல்லை. தெரியாதவங்களுக்கு வந்து பணம் காசு கொடுக்கறது இல்லை வந்து பணம் கொடுத்து ஏதாச்சும் லஞ்சங்கள் கொடுத்து ஒரு வேலை வாங்குறது, இந்த எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சிக்கல்கள் தான் கொண்டாந்து விடும். அதுல வந்து கவனமாக இருந்துக்குங்க. இந்த மாச பாதிக்கு மேல பாஞ்ச அந்த ஆணி பாஞ்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் பயிற்சி ஆகும். சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டுல ஆட்சி பலத்தோட வரும். அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன அப்படின்னா தொழில் ரொம்பவுமே மேன்மை அடையும், நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். பன்னெண்டாம் வீட்டுக்கு புதன் பகவான் வர்றது இன்னும் கூடுதல் சிறப்பு தான்.
வேலை கிடைக்கிறதுக்காகட்டும், இல்லை வெளிநாடு போகிறதுக்காகட்டும், வெளி மாநிலம் போகிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வேலையில் வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி அரசு சார்ந்த வேலைகள், அரசியல் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் சூரியனும் குருவும் சேர்ந்து நிற்கிறதுனால. அரசியல் ஈடுபாடு, இல்லை அரசியல் சார்ந்த விஷயங்கள், இல்லை அரசாங்க உதவி, இது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் அடைவீங்க. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்காரங்க ஒரு பெரிய முதலும் தெரியாத நபர்கிட்ட காசு கொடுக்கறதை மட்டும் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த மாசம் தொழில் ஆகட்டும், இல்லை குடும்பத்திலேயே ஆகட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் இருக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.